தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு வேணும் அப்படின்னுட்டு ஒரு கனவு இருக்கு.
ஆமா.
என்ன இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வீடு வேணும்னுட்டு. ஒண்ணுமே இல்லை, ஆனா அதுதான் நம்மளுடைய கனவு. அதை அடையிறதுக்கு எளிமையாக ஏதாவது வழிபாடுகள் இருக்கா, பரிகாரங்கள் இருக்கா? ஏன்னா நம்ம எதன் மூலம் அந்த வலிமையை நம்ம பெற முடியும், அந்த வரத்தை நம்ம பெற முடியும்?
இப்போ சொந்த வீடு அமையணும், பூமி யோகம் அப்படின்னாலே ஜாதகத்துல செவ்வாய் முதல்ல நல்லா இருக்கணும். செவ்வாய் மட்டுமல்ல, அந்த அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பவர் புத பகவான் தான். ஸோ செவ்வாய் புதன் இவங்க ரெண்டு பேருடைய கிரக பலம் நல்லா இருக்கணும். ரெண்டாவது ஸ்தான பலம் நல்லா இருக்கணும். பல குடும்பங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி சாபங்கள் உண்டு. பூமி சாபங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் செவ்வாய் நல்லா இருக்காது ஜாதகத்துல. ஸோ என்ன பண்ணுவாங்க, வீட்டை கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். இந்த செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் கடன் தீரும். பூமியை ஆளக்கூடிய யோகம் புதனால் வரக்கூடியது. அதனால ஜாதகத்துல முதல்ல பூ சாபம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பூ சாபம் இருந்தால் பூமி ஆள முடியாது. இதற்கு இந்த பூமி சாபம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இரண்டு தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யலாம். ஒன்று வராகர், லக்ஷ்மி வராகரை நீங்க எவ்வளோ பிரார்த்தனை பண்றீங்களோ உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட இருக்கிற தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது வாராகி. ஏன்னா வராகர்கிட்டருந்து வந்தவள் தான் வாராகி. இந்த இரண்டு தெய்வங்களும் நமக்கு பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பாபங்களை தீர்ப்பார்கள். அதனால அது தெரிஞ்சுண்டு நீங்க பூமி வாங்குறது நல்லது. சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். திதிகள் அதிகாலை 1:18 மணி வரையிலும் துவாதசி, அதற்கு மேல் திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 9:29 மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு மேல் மகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 9:29 மணி வரையிலும் பூராடம், அதற்கு மேல் உத்ராடம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் வந்து எங்க சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் கேது சந்திரன் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் இந்த சஞ்சாரங்கள். புத்திரபாகியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். இல்லை இன்னைக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களாக மருத்துவரெல்லாம் பார்க்கணுன்னாலும் இன்னைக்கு அதற்கான முயற்சி எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களினுடைய எண்ணங்கள் இன்னைக்கு நிறைவேறும். ஏன்னா சந்திரன் இருக்கக்கூடிய அந்த ஸ்தான பலம் மேஷராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன அமைதியை கொடுப்பதாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் புதனுடனும் 5ஆம் இடத்தில் சந்திரன் கேது மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு அபிவிருத்தியான நாளாக இருக்கும். அதனால பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று உங்களுக்கு லாபத்தை தரலாம். பல காலமாக உங்களினுடைய சகோதர சகோதரிகள், குடும்ப விஷயங்கள், பண விவகாரங்கள் இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடைவதாகவே இருக்கும். மேஷராசி நேயர்கள் இன்று முக்கிய முடிவுகளையும் எடுக்கலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு மன அமைதி உண்டு. பல காலமாக உங்களினுடைய குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள், அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் இது எல்லாம் மன அழுத்தத்தை கொடுத்திருக்கலாம். பண விவகாரங்கள், வியாபார சம்பந்தப்பட்டது இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுப்பதாகவே இருக்கும். அதனால மன அமைதியும் மனதில் இருந்த குழப்பங்களும் பாரங்களும் தீரும். ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பது இன்று உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்திலையும் சந்திரன் 3ஆம் இடத்திலையும் இருக்கிறார். பல காலமாக உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். சுக்கிரன் கேது மற்றும் சந்திரனின் சஞ்சாரமும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரமும் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக நீங்கள் யோசித்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று வியாபார சம்பந்தப்பட்டதில் நல்ல ஒரு தகவலும் மற்றும் சில மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு பெருமை சேர்வதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களும் சுப காரியங்களும் முடிவாகும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் சுக்கிரனுடன் 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கும். குடும்ப விவகாரங்களுக்காக அலையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்றைய நாளில் உங்கள் அலுவலகம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்க அலைய வேண்டியிருக்கும். இன்று பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்களும் தீரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் சூரியன் புதனுடன் இருப்பது, அதுவும் குடும்பஸ்தானத்தில், குடும்பத்தில் சில நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. பல காலமாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். தந்தையிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். பிள்ளைகளுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷங்களும் உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசியில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் கேதுவுடன் இருப்பது பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வை நீக்கும்.
இன்றைய நாளில் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல நாட்களாக பிரிந்திருந்த தாய் தந்தையை மீண்டும் குடும்பத்துடன் ஒன்று சேருவது சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், சூரியன் புதன் ராசியில் இருப்பதும் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் மற்றும் கேது அலைச்சல்களை நிறைய கொடுக்கும். இன்று உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. ஒற்றை தலைவலி மற்றும் மைக்ரேன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று அதிகரிக்கலாம். புதன் சூரியன் ராசியிலேயும் சந்திரன் கேதுவுடன் 12ஆம் இடத்தில் இருப்பதும் சில தலை மற்றும் கண் சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவர்களுக்கு அது அதிகரிக்கும். காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் சூரிய பகவானையும் வணங்கலாம். ஆதித்ய ஹிருதயம் படிப்பது நல்லது. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் அம்மன் ஆலய வழிபாடோ மற்றும் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கான வழிபாடுகளையும் செய்யலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் சில சஞ்சலங்களை கொடுக்கும். மருத்துவ செலவுகளையும் ஒரு சிலருக்கு கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது சுக்கிரன் சஞ்சாரத்தினால் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மறையும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர பெற்றோர்களின் உதவியை நாடலாம். குடும்பத்தில் சொத்து விவகாரங்களோ பணப்பட்டுவாடாக்களோ பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் இன்று தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், வழக்குகள் விசாரணைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று புதிய நண்பர்கள் மூலமாக வந்த பிரச்சனைகளுக்கும் சில தீர்வுகள் கிடைக்கும். இருந்த போதிலும் குடும்பத்தில் சில மன அமைதி இருந்த போதிலும் குடும்பத்தில் சில மன சஞ்சலங்கள் உருவாகலாம். கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்களோ அல்லது மாலை நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். உங்களினுடைய வார்த்தைகளில் இன்று கவனமாக இருப்பது நல்லது. லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல வருமானங்களை ஈட்டி தரும். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் புதிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த மாற்றங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி தரலாம். தனுசு ராசி நேயர்கள், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண விஷயத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பல காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காதல் வாழ்க்கையில் திருப்பங்களும் திருமணத்திற்கு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இன்று உருவாகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சில மாற்றங்கள் காத்திருக்கிறது. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் குடும்பத்தில் சுப செய்திகளும் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்று சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது.
பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் இன்று அனுகூலமாக அமைவார். 6ஆம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் இன்று சில பண பிரச்சனைகள் மற்றும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். குடும்பத்திற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளில் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏதும் இல்லை. கும்பராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பது காதல் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். திருமண விஷயங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. ராசியில் ராகு பகவானும் 5ஆம் இடத்தில் குரு பகவானும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்று சந்திரன், சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாளாக பொருட்கள் காணாமல் போவது, தேடிக்கொண்டிருப்பது மற்றும் வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய சில முயற்சிகள், இது அனைத்தும் மாலை நேரத்தில் உங்களுக்கு சாதக பலனையே தரும். மீனராசி அன்பர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சில மன குழப்பத்தை கொடுக்கலாம். சந்திரன் கேதுவின் சஞ்சாரம் 6ஆம் இடத்திலும் ராசியில் சனியும் இருப்பது உடல் சோர்வையும் மன சோர்வையும் ஏற்படுத்தும். இன்று பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குவதும் அவருக்கு துளசி மாலை சாற்றுவதும் உங்களுக்கு நல்ல பரிகாரமாகும். 6ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இன்று நீங்கள் நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை பசுமாடுகளுக்கான உணவளிப்பதும் மற்றும் இன்றைய நாளில் அம்மன் ஆலய வழிபாடும் மீனராசி நேயர்களுக்கு கிரக தோஷங்களை போக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.